Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லாருமே இந்த டைட்டிலை வந்து பார்த்துருப்பீங்க, இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இது எங்கள் வீட்டு sofa தான். இந்த sofa வந்து வாங்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. எங்கள் வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கனால அந்த sofa க்கு மேலே ஏறி குதித்து விளையாடக்கூடியது வழக்கம். நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, சின்ன குழந்தைங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விளையாடி விளையாடி அதோட பெல்ட் எல்லாமே நல்லா தாழ்ந்து இந்த மாதிரி உள்ள கண்டிஷனுக்கு வந்து ஆகிட்டு அதை வந்து repair பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து ஒருத்தங்களை கூப்பிட்டுருந்தோம். ஸோ அவங்க வந்து எப்படி repair பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக sofa இந்த மாதிரிலாம் வாங்குவோம் இல்லையா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமாக வாங்குவோம். அந்த மாதிரி நம்ம வந்து sofa வந்து வாங்குறதுக்கு மரத்தினால நாம் செய்து அதில் வந்து குஷன் போட்டு அந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்மளுக்கு லாங் லைஃபுக்கு வரோங்க. ஸோ எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இந்த மாதிரிப்பட்ட sofa லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் பிரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் எலும்பு கூட தாங்க இருக்குது. அதில் வந்து எதுவுமே இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த எலும்பு கொடுக்க நம்ம இவ்வளோ ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வாங்கணும் அந்த மாதிரி நினைப்போம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் ஆச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அதுக்கு வந்து ரூபா வந்து போட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இந்த sofa வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆச்சு. பிள்ளைங்க விளையாடுனதுனால தான். இப்போ பெரியவங்கன்னா அதை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி உட்கார அந்த மாதிரி தான் பண்ணோம். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து விளையாட தான் செய்வாங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த டேமேஜ் ஆனதை தான் இந்த ஒரு செட்டு மட்டும் தான் டேமேஜ் ஆச்சு. அதை மட்டும் தான் நாங்கள் வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து எப்படி சரி செய்யாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த sofa வோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த கிளாத்தை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது வெறும் கூடு தாங்க இருக்குது. அதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மேலோட்டமாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு தோணுச்சு. பாருங்களேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் மரக்க மரக்கட்டெல்லாம் வச்சு அதை வந்து செய்து வச்சுருக்காங்க. அப்புறமா ஒரு பெல்ட்டு போட்டிருக்காங்க. அந்த பெல்ட்டுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா சாக்கு இருக்குல்ல, நம்ம கோணி பைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாக்கு தான் வச்சுருந்தாங்க. அப்புறமா அதுக்கு மேலே ஒரு பஞ்சு. ஸோ இந்த மாதிரி தான் போட்டு மேலே தான் லெதர் ஷீட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த அடிப்பாகத்தில் உள்ள அந்த லெதரை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க. அதை பார்க்கும்போதே ஓ இந்த மாதிரி இதுக்கு தான் நம்ம இவ்வளோ ரூபா ஸ்பெண்ட் பண்ணோமான்ட்டு தோணுச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஷீட்டையும் அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப்லர் வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. அந்த மரத்தில் அடிக்கக்கூடிய ஸ்டாப்லரும் அப்புறமா வந்து ஆணி வச்சு தான் அடித்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷீட்டோட பாதி வந்து அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ பின்ன கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாம் இது பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நட்டு நட்டு எல்லாமே வந்து கலத்துறாங்க.
பாருங்கள், இதில் வந்து பாதி வந்து ரிமூவ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஷீட் எல்லாமே தெரியுது பார்த்திங்களா? அந்த சாக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி ரெண்டு சைட்லேயும் இருக்கும் இல்லையா, அந்த கைப்பிடியை தான் அவங்க வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் உள்ள கைப்பிடி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்க நட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில தேவையில்லாத நட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, நம்ம வந்து அந்த கைப்பிடியை வந்து ரிமூவ் பண்ணதில் இருக்கக்கூடிய நட்டு எல்லாமே வந்து அவங்க ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற டைட் இருக்கக்கூடிய அந்த ஆணி எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து டைட்டன் பண்ணுறாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த கைப்பிடியை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சாக்கு இருக்கும் இல்லையா, அந்த சாக்கு அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. பாருங்கள், இப்போ அந்த பேக் ஷீட் எல்லாமே ரிமூவ் பண்ண பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த நம்ம இங்கே மேலே இருக்கோம்ல அந்த ஷீட்டை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு மேலே இருக்க ஒவ்வொரு லேயராக வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த லெதரை எடுத்த அப்புறமா பாருங்கள், கொஞ்சம் ஒரு திக்கான ஒரு ஸ்பாஞ்சு தான் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கீழே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து அந்த ஷீட்டை வந்து ஃபுல்லுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்பாஞ்சையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு வந்து தெரியுது அந்த கோணி பை தான், அது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியுது. அதையும் வந்து நல்லா பிரித்து எடுத்துட்டாங்க. அதில் இருக்க செலோ டாப் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கோணி பையுமே அவங்க வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. இப்போ அந்த கோணி பையை வந்து இந்த சைட்ஸ் எல்லாமே நல்லா பிரித்து எடுத்த அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த பெல்ட்டை வந்து நல்லா டைட்டன் பண்ணுறாங்க. பாருங்கள், அது வந்து லூஸாக தான் இருக்குது. அதை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி அவங்க வந்து அதில் வந்து செலோ டாப்பு போட்டு ஆணியும் அடித்து வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பெல்ட்டையும் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா இழுத்து நல்லா டைட்டான வந்து அவங்க வந்து டைப் பண்ணாங்க. இது வந்து ஆணியும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா ஸ்டாப்லரும் யூஸ் பண்ணி ரொம்ப டைட்டன் பண்ணாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது வந்து எல்லாமே நல்லா டைட்டன் பண்ண அப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து ஷீட் வச்சாங்க. அது என்ன ஷீட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
அது நல்லா டைட்டன் பண்ண அப்புறமா ஃபஸ்ட்டு அந்த சாக்கை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருந்தாங்களே அந்த சாக்கையும் நல்லா இழுத்து பிடிச்சி டைட்டன் பண்ணிவிட்டு அதில் ஆணி அடித்தாங்க. அதுக்கப்புறமா செல்லோ டாப்பும் போட்டு நல்லா டைட்டன் பண்ணி பண்ணாங்க. இப்போ அதை வந்து டச் பண்ணும்போதே நல்ல ஒரு டைட்டாக தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்டை, ரொம்ப கனமான அட்டை இருக்கும் இல்லையா, நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் வாஷிங் மிஷின்லாம் வாங்கும்போது கொடுப்பாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரிப்பட்ட கனமான அட்டையை தான் வந்து வச்சாங்க. ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது கிடைச்ச அட்டையை நாங்கள் வந்து எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அந்த அட்டை வந்து இந்த டைமில் வந்து எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு. அதை வந்து கரெக்டாக அந்த சோஃபாவோட நம்ம உட்காரக்கூடிய அந்த சீட்டுக்கு ஏற்றவாறு மெஷர் பண்ணி அதை வந்து அதில் போட்டுக்கிட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பெட்டை வந்து டைட்டன் பண்ணிவிட்டு செகண்ட் வந்து அதுக்கு மேலே சாக்கு போட்டிருந்தாங்க. அந்த சாக்குக்கு மேலே தான் இந்த அட்டை வந்து போட்டிருக்காங்க. அதையும் நல்லா க கரெக்டான அளவுக்கு மெஷர் பண்ணி அதில் வச்சாங்க. ஒரு சோஃபாக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்ட்டு எனக்கு இப்போ தான் நான் இதை பார்த்தப்பறம் தாங்க தெரிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்களும் யாராவது இந்த மாதிரி sofa வந்து repair பண்ணுறக்கூடியது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அட்டையை வச்சப்புறமா அதுலேயும் வந்து நிறைய ஆணியெல்லாம் வச்சு நல்லா அடிச்சிட்டாங்க. அது வந்து டைட்டாக இருக்கணும் இல்லை, ஸோ அதுக்காக ஆணி அடிச்சிட்டாங்க. அந்த அட்டையை வந்து நல்லா ஆணி அடிச்ச அப்புறமா அந்த ஃபஸ்ட்டு ஒரு இதை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருந்தாங்களா அதை வந்து வச்சு பார்த்துக்கிட்டாங்க அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த ஷீட்டு வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒயிட் கலர் ஷீட்டு வந்து அதையும் அந்த அளவுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஒயிட் கலர் ஷீட்டு கரெக்டான மெஷர் பண்ணி அவங்க வந்து அளந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பாருங்கள், அதுக்கு ஏற்றவாறு மெஷர் பண்ணி அதையும் அதில் வந்து ஆணி அடித்து வச்சுக்கிட்டாங்க. இந்த sofa வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஆணியும் ஒரே சலாட்டாப்பும் தான் இருக்கும். அதுக்கு மேலே இந்த ஸ்பாஞ்சை வந்து வச்சுக்கிட்டாங்க. அதையும் நல்லா பின் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா பின் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட இடத்துலலாம் ஆணி அடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதோட மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கலருக்கு ஏற்றவாறு உள்ள லெதர் வந்து ஏற்கனவே அவங்க வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த லெதரை எடுத்து அதுக்கு கரெக்டான அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்றவாறு எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் ரெண்டு கைப்பிடி எல்லாமே தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க தெரியுமா, அந்த கைப்பிடிக்கு எல்லாத்துக்குமே கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த கட் பண்ண பீஸை வந்து இதில் வந்து போட்டுட்டாங்க. போட்டுட்டு அது வந்து அந்த உள்ளாடி இன்சர்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்புறமா கைப்பிடி வந்து சரி பண்ணதுக்கு வந்துட்டாங்க. இதை வந்து அந்த ஷீட்டை வந்து இன்னும் வந்து அவங்க வந்து எதுவும் டைட்டன் பண்ணலை. அதுக்கு முன்னாடி கைப்பிடி ரெண்டு கைப்பிடிக்குள்ளே அந்த ஷீட் எல்லாமே ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கேற்றவாறு உள்ள ஷீட்டுக்கு வந்து அவங்க வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்து அவங்களே ஸ்டிச் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மிஷின் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அது கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்றவாறு எல்லாமே ஸ்டிச் பண்ணி அந்த ரெண்டு கைப்பிடியிலையும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. காலையில் வந்து ஒரு டென் தேர்ட்டி போல் வந்தாங்க. இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகும்போது டூ ஓ கிளாக் டூ ஓ கிளாக்கு கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ரெண்டு கைப்பிடியை வந்து கரெக்டாக எல்லாம் மெஷர் பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறமா இந்த ஷீட்டை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்க வந்து போட்டிருந்தாங்க. பின்னாடி கரெக்டாக எல்லாமே டைட்டன் பண்ணிவிட்டு அதுலேயுமே ஆணி அடிக்கக்கூடிய இடத்துல வந்து ஆணி அடிச்சுட்டாங்க. பின் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே நல்லா டைட்டன் பண்ணி நல்லா பின் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா அது வந்து பின் பண்ணி பின் இந்த சைடில் கமத்தி போட்டு இந்த எல்லா பக்கமும் நல்லா டை பின் பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த சோஃபாவில் வந்து ஒரே பின்னும் ஆணியுமாக தான் இருக்கும். எல்லாமே கரெக்டாக நல்லா டைட்டன் பண்ணாங்க. அப்புறமா பாருங்கள், இது இப்போ எல்லாமே நல்லா டைட்டன் பண்ணி பின்னெல்லாம் பண்ண அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறமா கைப்பிடி எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, ஸோ அந்த லெதர் எல்லாமே போட்டு அந்த சைட்லேயுமே எல்லாமே வந்து கரெக்டாக பின் பண்ணி ஆணி அடிக்க வேண்டிய இடத்துல ஆணி அடித்து பின் பண்ண வேண்டிய இடத்துல எல்லாமே கரெக்டாக பின் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு கைப்பிடியை வந்து பின் பண்ண அப்புறமா அதை வந்து ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதுலேயும் ஆணியெல்லாம் அடித்து கரெக்டாக எல்லாமே மாட்டினாங்க.
இப்போ பாருங்கள், கை ரெண்டு கையும் மாட்டின அப்புறம் முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிருச்சு. முக்கால்வாசி கடலை வந்து நாங்கள் தாண்டிட்டோம். இப்போ வந்து கால்வாசி கடலை தான் தாண்டணும். அது வந்து இந்த பேக் சைடு அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அடிப்பக்கத்தை தான் இனி வந்து மாட்டணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஒரு ஷீட் வந்து அவங்க வந்து கழட்டி வச்சுருந்தாங்க தெரியுமா, ஒரு பிளாக் கலரில் ஒரு இந்த அந்த துணி மாதிரி. ஸோ அதை தான் எடுத்து அவங்க வந்து டைட்டன் பண்ணிவிட்டு அதில் வந்து பண்ணணும். அந்த ஒரு வேலை பாருங்கள், அந்த ஷீட்டையும் நல்லா டைட், அது வந்து எந்த டேமேஜும் இல்லாதனால நாங்கள் வந்து புதுசு வந்து வாங்கலை, ஏற்கனவே இருந்த அந்த ஷீட்டையே தான் நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டோம். ஸோ அடிப்பக்கம் அடிப்பக்கம் அந்த சைடு எல்லாமே அந்த பேக் ஷீட்டால் கொண்டு நல்லா கவர் பண்ணிட்டாங்க. எல்லாமே நல்லா இழுத்து பிடிச்சி ஆணி அடித்து நல்லா பின் பண்ணி எல்லாமே நல்லா செட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா அந்த அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷீட்டை வைக்கும்போது ஏற்கனவே நம்ம அதோட பாதத்தை வந்து நம்ம கழட்டி வச்சுருந்தோம்ல நாலு சைடும் உள்ளது அந்த குஷ், அதையும் வந்து அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஃபஸ்ட் லைட்டாக மாட்டிட்டு அப்புறமா அந்த ஷீட் எல்லாமே நல்லா டைட்டன் பண்ண அப்புறமா அந்த நாலு பாதத்தையும் வந்து ரொம்ப நல்லா நல்லா டைட்டன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அவங்களோட ஒர்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க வந்து நாகர்கோவிலில் தான் இருக்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு நாகர்கோவிலில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒர்க் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. நல்லா ஒர்க் வந்து நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரே சில இதாக தான் இருக்குது. பின் பின் பண்ணுறதும் ஆணி அடிக்கிறதும் தான் இந்த சோஃபாவோட வேலையே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட sofa வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறமா அதில் ஒரு மூணு பட்டன் வந்து கலந்துருந்துச்சு, அதையும் அவங்க வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கே புதுசு போல் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.